வணக்கங்க. நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறது ஜெம் ஸ்கூலுங்க. பல்லடத்துலேருந்து கரூர் திருச்சி பைபாஸில் 3 கிலோமீட்டர் வந்தால் நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிற ஸ்கூல் இருக்குங்க. இந்த பெட்ரோல் பங்க் இருக்குங்க. இதுக்கு பக்கத்தில் தான் நம்ம பார்க்கக்கூடிய லேண்ட் அமைஞ்சிருக்குதுங்க. பாருங்கள், இந்த காம்ப்ளெக்ஸ் புதுசாக ஆகிட்டுருக்குதுங்க. நல்லா டெவலப் ஆகக்கூடிய ஏரியாவில் பைபாஸ் ஒட்டியே நம்ம பார்க்கக்கூடிய லேண்ட் அமைஞ்சிருக்குதுங்க. சாந்தி மஹால் இருக்குதுங்க. டோல்கேட் இருக்குதுங்க. இந்த மாதிரி நல்லா டெவலப் ஆகக்கூடிய பாருங்கள், கவர்மெண்ட் ஸ்கூலு, 6 ஸ்கூல் நம்ம லேண்டு பக்கத்தில் அமைஞ்சிருக்குதுங்க. டோல்கேட் அமைஞ்சிருக்குதுங்க. பெட்ரோல் பங்க் அமைஞ்சிருக்குதுங்க. பைபாஸ்லேருந்து சும்மா கூப்பிடுற தூரத்துலேயே நம்ம லேண்ட் அமைஞ்சிருக்குதுங்க. பஸ் ஸ்டாப் பக்கத்துலேயே இருக்குதுங்க. பாருங்கள், இந்த டோல்கேட் நெக்ஸ்ட் மந்த் ஓப்பன் ஆகுது. ஓப்பன் ஆகிட்டா நம்ம லேண்டு நல்லா குரோத் ஆகுங்க. இந்த ஹோட்டல்ஸ், பைபாஸில் இருக்கக்கூடிய ஹோட்டல்ஸ் எல்லாம் நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறீங்க. பெரிய பெரிய ஹோட்டல்ஸ் ஆகிருக்குதுங்க. இந்த லேண்டு பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. Samy Realestate. பாருங்கள், இந்த ஹோட்டல் மேரேஜ் ஹாலோடு இருக்குதுங்க. ஸ்டேயிங் இருக்குது. நல்லா டெவலப் ஆகக்கூடிய ஏரியாவில் தான் நம்ம லேண்டு பார்க்க போகிறோங்க. பல்லடத்துலேருந்து 3 கிலோமீட்டரில் நம்ம பார்க்கக்கூடிய லேண்ட் அமைஞ்சிருக்குதுங்க. இதுதாங்க லேண்டு. லேண்டை நீட்டாக சுத்தப்படுத்தி 8 அடி கல்லுக்கால் போட்டு டைமண்ட் வலை போட்டு வச்சுருக்காங்க. இந்த லேண்டு கார்னர் சைட்டுங்க. 2 பக்கம் தார் ரோடு இருக்குதுங்க. ஒன்று மேற்புறம், இன்னொன்று வடபுறம். வடக்கு மேற்கு பார்த்த சைட்டுங்க. சைட்டோட அளவு பார்த்தீங்கன்னா 40க்கு 60, 2400 ஸ்கொயர் ஃபீட்டு, 5.5 சென்ட்டுங்க. இந்த லேண்டு பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. Samy Realestate, பல்லடம். உள்ளது உள்ளபடி, சொன்னா சொன்னபடி, Samy Realestate. நம்ம ஆஃபீஸ் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பத்திரப்பதிவு ஆஃபீஸ் பக்கத்துலேயே நம்ம ஆஃபீஸ் அமைஞ்சிருக்குதுங்க. உங்ககிட்ட சைட்டு, வீடு, காடு, தோட்டம் விற்பனைக்கு இருந்தால் சொல்லுங்கள். நம்ம சேனல் வீடியோ எடுத்து ஒளிபரப்பி மார்க்கெட் ப்ரைஸ் விற்று கொடுக்கலாங்க. இங்கு ஒரு சென்ட்டின் விலை 3,50,000, பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது. பிடிச்சிருந்தா கால் பண்ணுங்கள். நன்றி.